தேவனுடைய அன்பர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு தேவனுடைய மனிதர் எல்லா மனிதர்களுக்கும் தன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டு வந்தார். ஒரு முறை அவரிடத்துல உதவி கேட்பதற்காக ஒருத்தர் வந்தார். அவர் ஏற்கனவே ஒரு திட்டமிட்ட காரியத்துக்கு போகணுங்கிறதுனால அவருக்கு வந்து செய்கிறேன், இப்போ என்னால் உதவி செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டு பஸ் ஏறிவிட்டார். அவர் பேருந்தில் ஏறி அவருடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்தார். அவர் உதவி கேட்ட மனிதரை போய் நேரில் பார்க்கணும், அவர் என்ன ஆனார் என்று தெரியவில்லை என்று சொல்லி யோசித்து அவருடைய வீடு நோக்கி பிரயாணித்தார். போகிற போது அவருடைய கண்கள் கலங்கினது. காரணம் என்னன்னு கேட்டால், அவருடைய வீடு முழுவதும் ஆட்களால் நிறைந்திருந்தது, துக்கத்தால் நிறைஞ்சிருந்தாங்க. பக்கத்தில் போய் பார்க்கும்போது அவர் மரித்து போனவராக படுக்க வைக்கப்பட்டிருந்தார். அவரை பார்த்த உடனே இவர் கதறி அழுதார். ஏன் எதுக்குன்னு தெரியலையே, காலையில் வந்து என்கிட்ட கேட்டாரே, இப்பொழுது மனுஷர் மரித்து போயிட்டாரேன்னு சொல்லி அவர் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 27வது வசனம், நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. உங்களுக்கு திராணி இருக்குன்னு சொன்னால் யாருக்கு செய்யணுமோ அதை அவங்களுக்கு செஞ்சிருங்க. நம்மளுக்கு திராணி இருக்கிற போது ஒருவேளை 1000 ரூபாய் கேட்கிற மனிதரிடத்துல என்னால் ஒன்றும் செய்ய முடியல, அட்லீஸ்ட் எனக்கு கேட்ட இருக்க 100 ரூபாய் தான், இதை வச்சுக்கோங்க. திராணிக்கு ஏற்றது போல தேவ சித்தத்தை, தேவ திட்டத்தை, தேவ அன்பை நம்ம வெளிப்படுத்த வேண்டும். நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. அந்த மரித்து போன நபர் தன்னுடைய வயிற்று வலியின் காரணமாக மருந்து வாங்குவதற்கு காசு வேணும், வெளியூர் போய் மருந்து செலவுகளையும் மருத்துவமனைக்கு தேவையான செலவுகளையும் செய்யணுங்கிறதுக்காக காசு வேணும் என்று கேட்கறதுக்காகத்தான் வந்திருந்தார் என்று சொல்லி அவங்க குடும்பத்தார் எல்லாரும் அவரை பார்த்து அழுதாங்க. அவர் யோசித்தார், என்னுடைய கரத்தில் இருந்த அந்த 500 ரூபாய் எனக்கு கொடுத்திருந்தா அவர் எப்படியாகிலும் காப்பாற்றப்பட்டிருப்பாரோ என்கிற எண்ணம் அவருக்குள்ளே உருவானது. யாருடைய மரணத்தையும் யாரும் காப்பாற்ற முடியாது, தடுக்க முடியாது. ஆனால் வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது, நாம் செய்ய வேண்டிய உதவிகளை செய்ய திராணி இருக்கிற போது செய்ய வேண்டும். 28வது வசனம், உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. சின்ன சின்ன விஷயங்களிலேயும் கர்த்தர் நம்மளை சரியாக இருக்க விரும்புகிறார். சீர்படுத்துகிற தேவன் நம்மளை தேவனுக்கு பிரியமாக வாழ அழைக்கிறார். நாம் அவரை நம்பி இருப்போம், அவர் வார்த்தைகளை கடைபிடிப்போம், நம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்வோம், தேவ அன்பை வெளிப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.